சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். இட்லியெல்லாம் கிடையாது. காலையில் தேங்காய் சாதம் செஞ்சேன்னா பிள்ளைக்கு தேங்காய் சாதம் ஸ்கூலுக்கு கிளறுனதில் அப்படியே நானும் கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டுட்டு வேலை முடிஞ்சிட்டு. என்னென்னா ஒரே உடம்பு சரியில்லை, அப்படியே ஒரு கை முடியலைங்க, வேலை செய்ய முடியல. இந்த கை இந்த கையால் தான் நான் ஒரு கையால் தான் வேலை செய்வேன். இது என்னென்னா இங்கேருந்து கழுத்து நரம்புலேருந்து கடு கடுன்னு தேள் கொட்டின மாதிரி கடுக்குது. முன்னாடியெல்லாம் கல்யாணத்தப்ப ஒரு வேலையும் இருக்காது, நீட்டாக இருக்கும் வீடு. அந்த வீடையே துடைக்கிறது, கழுவுறது, அடுக்கிறது இப்படியாக தான் இருந்துகிட்டு இருந்தேன். நானாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆடு வாங்கணும், வளர்க்கணும், மாடு வாங்கித்தாங்க வளர்க்குறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு ஏற்றுக்கிட்டதுனால இப்போ இந்த வலி இதை தாங்கி தானே ஆகணும், என்ன பண்ணுறது? அப்புறம் என் வீட்டுக்காரர் உன்னால் முடியல, சமைக்க நேரமாகுது, இதெல்லாம் தேவையா, இவ்வளவு வச்சுக்கிட்டு உனக்கு கையும் சரியில்லை, வேண்டாம் வித்துரு அப்படிங்கும்போது நான் விற்க மாட்டேன், பாசமாக வளர்த்தது அதெல்லாம் அங்கேயும் விற்க முடியாது அப்படின்னு ஒரு வம்பளத்தேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு முடியல, என்னய்யா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு என்னை ஆடி மேய்க்க வச்சுட்டியே அப்படின்னு நான் சொன்னேன். அவர் உடனே சொல்கிறாரு, நானாடி உன்னை ஆடு மேய்க்க வச்சேன், நீ தானே ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்ட, இப்போ நான் ஆடு மேய்க்க சொல்கிறேன்னா உனக்கு முடியலைன்னா வித்துரு அப்படின்னா திடீர்னு விற்க போனால் என்ன கேட்பாங்க? சீப்பு ரேட்டாக்கா ஒன்று ஒரு பொருளை வந்து நமக்கு முடியலன்னு விற்கும்போது அநியாய ரேட்டுக்கு கம்மி, அப்படியே அவங்களுக்கு மனசாட்சி இருக்கா என்னன்னு தெரியாது, அப்படி கேட்பாங்க. என்ன பண்ணுறது, இங்கே வீங்கி போயிட்டுங்க, முடியல. நானும் எலும்பு டாக்டர்கிட்ட போய் காட்டினேன், அவர் மாத்திரையெல்லாம் கொடுத்தாரு. பிசியோதெரப்பி வந்து அங்கே செஞ்சு விட்டாங்க. அது ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வாட்டி தான் செஞ்சுருக்கேன். மறுபடியும் இங்கே போய் செய்யலான்னு போனால் ஆம்பளை டாக்டராக இருக்கார் பிசியோதெரப்பி. ஐயையோ இது நமக்கு சரிப்பட்டு வராதேன்னு நான் வந்துட்டேன். அது லேடிஸ் இருக்கா என்னன்னு கேட்கவும் இல்லை. அது பேசுகிறத பார்த்தோன்னா அவர் பேசுனதை பார்த்துட்டு ஐயையோ இவர்கிட்ட தான் நம்ம வந்து அது டாக்டர்கிட்ட செஞ்சப்போ ஒரு லேடிஸ் பொண்ணு தான் செஞ்சிச்சு பிசியோதெரப்பி. இந்த கழுத்தெல்லாம் என்னமோ பிடிச்சி விட்டு மெழுகு உத்திரம் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. உனக்கு ஏன் இருந்துச்சு வலி கேட்டுச்சு. இப்போ திரும்ப முடியல, கொல்ல முடியல, துணி துவைக்க முடியல, ஏனம் கிடக்கு. நான் வந்து போட்டது போட்டபடியே கிடக்கு. அவ்வளோ வீடு எனக்கு அப்படியே சொல்லவே முடியல. வீடு நல்லா நீட்டாக வச்சுருப்பேன். இப்போ நானாக இழுத்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்யும்போது அதோட வேதனை வலியும் எனக்கு சொல்லவே முடியல. அப்போ அப்போ வந்து வேலை செய்ய முடியாதப்ப என்ன நினப்பேன்னா, என் பாட்டி எங்கள் அம்மாவை அப்படியே கூப்பிடுவேன், ஏம்மா இப்போ எனக்கு வந்து முடியல, வந்து பார்க்க கூட ஆள் இல்லையே அப்படின்னு. அது எனக்கு சொல்ல முடியலங்க. உங்கள்கிட்ட ஒரு தாயா தகப்பனா சகோதரனா என்னமோ உங்கள்கிட்ட நான் புலம்புறேன், அவ்வளோதான். எனக்கு சொல்ல தெரியல, ரொம்ப வலிக்குது. யாரும் இல்லாத வீட்டில் கல்யாணம் பண்ணக்கூடாது, எல்லாம் இருக்கணும். மாமியா நாத்தனா எல்லாம் இருக்கணும். அப்படியே தடா பட்டா டா பட்டான்னு சண்டை போட்டாலும் வேலைப்பட்ட வேலை நடந்துடும். அது ஒரு ஜாலியாக தான் இருக்கும். எனக்கு அது மாதிரி தான் பிடிக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய கூட்டத்தில் போய் நான் அமையிறேன் பாருன்னு சொன்னேன். ஏன்னா என் வீட்டுக்குள்ளே மாமியாரும் இல்லை, மாமனாரும் இல்லை, நாத்தனாவும் இல்லை, சண்டை போட ஒன்றும் இல்லை, கேட்க ஆள் இல்லை. அதனால அது ஒரு ஜாலியான வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. தனிமை என்னையுமே எனக்கு பிடிக்காதுங்க. கூட்டத்தில் எங்கள் அம்மா அவ்வளோ பெரிய கூட்டத்தில் இருந்து அவ்வளோ பேருக்கு சமைச்சு போட்டு அப்படியெல்லாம் கு குடும்பத்தை கட்டி காத்து. ஆனால் அது எங்கள் அம்மா சொல்லுவோம், எப்பா கூட்டத்தில் போய் நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கு படக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் கஷ்டம்தான். வீங்கினது தெரியுது பார்த்தீங்களா? வலி தாங்க முடியலங்க. இனிமே டாக்டர்கிட்ட, எலும்பு டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணால் தான் தெரியும். வலி ரொம்ப முடியல, கையை வலிக்குது. இதோட இந்த பாருங்க, அக்கா ஒரு கண்ணை கொண்டாந்து கொடுத்துருக்கு. ஏற்கனவே நான் மாங்கொட்டை போட்டு நிறைய மாங்கன்று முளைச்சிருக்கு. இருக்கிறதே ஒரு அஞ்சு அடியில் தான் சந்து, அதில் எவ்வளோ கன்று வைக்கிறது? கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் ஆசைப்பட்டு ஒன்று ஒன்றா வச்சு அது என்னன்னு இப்போ தான் அது பதின பதினெண்டு எத்தனை வருஷம்டா ஆகுது?
என்னது கொய்யாவா?
இல்லைடா, ஐயோ தர்சினி வயிற்றுல இருக்கும்போது, என் பொண்ணு வயிற்றுல இருக்கும்போது தென்னம்பிள்ளை வச்சது. இப்போ தான் காய்க்கிது. என் பொண்ணு வந்து ஒன்பதாவது படிக்கும்போது தான் இப்போ காய்க்கிது.
பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷம் ஆகுது என் கல்யாணம் ஆனதுலேருந்து. அது எனக்கு ஏன் சொல்ல தெரியல. இந்த மாங்கன்று நடணும் என்னமோ புலம்புறேங்க, மனசே சரியில்லை, எனக்கு சொல்லவே தெரியலங்க. ஆ அப்புறம் வந்து இன்னொன்று சொல்கிறேன். என்னென்னா, நரி நனைய நரி நனையாமல் குளிக்குமா. எப்படின்னா, நரியை ஏற்கனவே பிடிக்க முடியாது கையால். அது நனையாமல் குளிக்கிறதுன்னா எப்படி? அதுதான் சில பேர் குணங்கள். அது என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லவங்களாகவும் இருக்கணும், கெட்டவனாகவும் இருக்கணும். நல்ல அது ஏன் எப்படி நல்லவனாக இருந்து இருந்தால் அவனை நல்லவனாகவே இருக்க விட மாட்டான். கெட்டவனாக எப்படியும் நல்லவன் கொஞ்சம் கெட்டவனாக இருக்க தான் செய்வான். உத்தமனாக இருக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது அதான் நரி நனையாமல் குளிக்கிறதுன்னு அர்த்தம். இதான் அர்த்தம். அதுங்களை என்ன சொல்லுதுன்னா ஜந்துக்கள். என்னன்னா அது வந்து மனிதனையும் சேர்த்து இல்லை, மிருகத்துலேயும் சேர்த்து இல்லை, அது ஒரு ஜென்மம் கடவுள் போட்ட பிறகு நரி. யாரெல்லாம் இந்த மாதிரி எத்தனை உலகத்தில் நரியா வாழுதுன்னு தெரியல. அண்ணே எனக்கு கையை வலிக்குதுண்ணே, முடியலை, கடுக்குது.